மனித வாழ்வை நம்பாதே. ஏ கோபாலே, ஏ கோபாலே, ஏ கோபாலே, வாழ்வை நம்பாதே, மனித வாழ்வை நம்பாதே. கோபாலே, ஐயா இன்று இருப்பது வீடு, நாளை செத்து விட்ட சுடுகாடு காடு. ஐயா இன்று இருப்பது வீடு, நாளை செத்து விட்ட சுடுகாடு காடு. ஐயா வாழ்வை நம்பாதே, மனித வாழ்வை நம்பாதே. இன்று இருப்பது வீடு, நாளை செத்து விட்ட சுடுகாடு காடு. முருகா, ஏ கோபாலே, கோபாலே,
ஏய் நான் நான் முன்ன கண்டவன் கிழவி, நீ எங்க எவத்த வந்து அடிக்கிற?
ஏ கோபால், எங்கடா இருக்கடா அப்பா சாமி? டே கண்ணு கண்ணு, டே கோபாலே, கோபாலே, எங்கடா நக்கிற அப்பா?
தடி பாரு, எங்க அடிக்கிற? சாமான எங்க நக்கறன?
எங்கடா இருக்கிற, எங்கடா இருக்கிற?
ஏய் கிழவி, நீ கைய குச்சி ஆட்டாம இரு.
டேய் நீ எங்க இருக்குன்னு வந்து கையை பிடிச்சாதானே எனக்கு தெரியும் கோபாலு.
நான் நாதேரி முண்டை கண்ணு தெரியாத கிழவி எவ்வளவு லொல்லு பாரு. ஆ
ஏ நீ எங்கடா இருக்கிற? எனக்கே கண்ணு தெரியாம தான் நான் தடுமாறிட்டு இருக்கிறேன்.
உன் முன்னால நிக்கிறேன், நீ குச்சி ஆட்டாம இரு.
முன்னால் நிக்கிறியா? இங்கயா இருக்கிற முன்னால?
ஏய் கிழவி, அதே முன்னால.
ஆ ஓ முன்னாலன்னா இதுவா?
ஆ
டே கோபாலு, எங்கடா இருக்கிற அப்பா?
கிழவி, லைட் உடைச்சு போடுறதால சம்பளத்தில் பிடிச்சிக்குவாங்க பாரு. நான் இவன் தான் இருக்கிறேன்.
அட இங்கதான் இருக்கிறியா?
ஆ ஆ
அட கண்ணு, உனக்கோசரமே நான் எடுத்து வச்சிருக்கேன்டா, மூட்டை கட்டி வச்சிருக்கேன்டா.
அப்படியா?
ஆமாடா கண்ணு,
கிழவி நல்லா வயசானா கூட என் மேல எவ்வளவு பாசம் பாருங்க.
ஆமா கண்ணு, ஆமாடா கண்ணு.
என்ன எடுத்து வச்சிருக்கிற?
நேத்து நோம்பிக்கு போயிட்டு இங்க நம்ம ஊரை நோம்பி போட்ட மாதிரி பக்கத்தூர்ல ராசிபுரத்துல நோம்பி போட்டிருந்தாங்க.
ஆ சரி.
நோம்பிக்கு போயிட்டு மாவு தின்னேன், கறி குழம்பு தின்னேன், எல்லாம் தின்னு போட்டு வவுத்து ஒரே கடைச்சல்.
ஆ ஆ ஆ பாரு, எல்லாம் எனக்கு எடுத்து வச்சிருக்கிற பாரு. ஆ
எல்லாம் மாவு, தேங்காய், பழம், கறி குழம்பு, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, நம்ம கறி, மாட்டுக்கறி எல்லாமே வச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ தின்னுமுட்ட.
ஆமா, அதை தின்னுபிட்டு அப்படியே திடீர்னு நேற்று பஸ்ஸில் வரும்போது வவுத்து கலக்கிருச்சுட்டாப்பா.
ஆ ஆ அட எல்லாம் சே எல்லாம் திங்க ஒட்டுக்கா திங்கவும் வகுத்து கலக்கிருச்சு.
ஆ ஆமா, அப்படியே அந்த இந்த ஊர் இருக்குது இல்ல, நாமகிரிப்பேட்டை வீடு பிரேக்கு, அதை தூக்கி மேலே போட்ட உடனே அதை புரிச்சுன்னு கழிஞ்சு வச்சுட்டான்.
பாவம் பாவம். ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ அடே சீராப்பள்ளிக்கிட்ட.
ஆமா, அதை புரிச்சுன்னு கழிஞ்சு வச்சுட்டேன்.
ஆ ஆ
அதை மூட்டையா உனக்கு சுத்தி வச்சிருக்கேன்டாப்பா.
நீ கழிஞ்சு வச்சத அத
மூட்டை கட்டி வச்சிருக்கிற, எடுத்து போடுறப்பா. ஏய் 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 ஏண்டா, ஏன் என்னாச்சு?
வயசான போகிறாமா ஏன்டி நீ கிளை நீ கழிஞ்சது வந்து நான் எடுத்து என்கிட்ட மூட்டை கட்டி வச்சிருக்கிறியா?
ஆ டே, வயசான காலத்துல என்னடா பண்றது? அதுக்கோசரம் தானே உன்னை வச்சிருக்கிறோம் நாங்க. மோண்டாலோ பேண்டாலோ அதெல்லாம் சுத்தம் பண்றதுக்கு. அதனாலதான் மூட்டை கட்டி வச்சிருக்கிறோம். அதை எடுத்து இது பண்ணி போடுன்னு சொல்றேன் நான்.
கருமாந்திரம் என்ன பண்ணி தொலைக்கிறது? அதெல்லாம் நாங்கள் தான் பண்ணி ஆகணும். ஆமா நீ வந்திருக்கிறல்ல, நீ யாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரிய மாதிரி சொல்லு.
ஆ ஆமா, அது தெரியுமான்னு சொல்லணுமா?
ஆ
ஆ தலுசாமி. அம்மா, அந்த குரு பத்தினி மாது வந்தாலே சிங்காரமாகவே சிங்காரமாகவே ஒய்யாரமாகவே அம்மா குரு பத்தினி மாதே வந்தாலே சிங்காரமா. சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய பேரோ குருபத்தினி.
சரி.
இதோ என்னுடைய கணவராகப்பட்ட அனுபுத்திரனை நான் சந்திக்க வேண்டும்.
ஆ ஓஹோ ஆமா, அவரு கண்ணு தெரியாம தொலை த தடுமாறி இருந்தாரு.
ஆமா ஆமாடப்பா, எனக்கு என்னுடைய புருஷனுக்கு ரெண்டு பேத்துக்கும் கண்ணு தெரியாது.
ஆ ஆ சரி.
ஆமா.
ஏன் பாட்டி அது இருக்கட்டும், எப்படி உங்களுக்கு கண்ணு தெரியாம போச்சு?
ஆ அடே, நாங்களும் ஆஹ் செட்டியார் குலத்தை சேர்ந்தவர்கள், வணிக செட்டியார்கள்.
ஆ ஆ சரி, வணிக செட்டியார். ஆ ஆ
அதாவது நாடு விட்டு நாடு, ஊர் விட்டு ஊர், தேசம் விட்டு தேசம் எல்லாம் சென்று நாங்கள் வணிகம் செய்யக்கூடிய வணிக செட்டியார்கள்.
ஆ ஆ சரி.
அப்படி ஒரு நாள் நான் என்னுடைய புருஷனும் நாடு விட்டு நாடு, தேசம் விட்டு தேசம் சென்று விட்டு ஒரு காட்டின் வழியா வந்துகிட்டு இருந்தோம்.
ஆ ஆ நீங்க சரி.
ஆமா, அந்த காட்டின் வழியா வந்திருக்கும் பொழுது இடியும் மின்னலும் மழை ஏகச்சக்கரமாக பெய்து கொண்டிருந்தது.
ஆ சரி.
மழை பெஞ்சிருந்ததா, அந்த மழைக்கு இடி மின்னலுக்கு பயந்துகிட்டு ஒரு பெரிய அரச மரம், அந்த அரச மரத்துக்கடியில் நானும் போய் என்னுடைய கணவரும் உட்காந்துக்கிட்டோம்.
ஆ ஆ ஆ அட போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க, ஒட்டிக்கிட்டீங்க.
ஆமா, ஒண்டிக்கிட்டீங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் என்னாச்சு, திடீரென்று ஒரு பெரிய மின்னலாகப்பட்டது வந்து எங்களுடைய கண்களை தாக்கி அநியாயமாக எங்களுக்கு பார்வை போய்விட்டது அப்பா.
ஆ ஆ அட ரெண்டு பேருக்கு கண்ணு போயிடுச்சு.
ஆமா, மின்னல் தாக்கி எனக்கு என்னுடைய கணவருக்கும் போயிடுச்சு.
சரி. ஆ
இருந்தாலும் எங்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை இருக்கிறான்.
பையன் பேர் என்ன?
அவனுடைய பேரோ குருபுத்திரன், என்னுடைய பேரோ குரு பத்தினி, என்னுடைய மன கண கணவர் பேரோ அனுபுத்திரன்.
குருபுத்திரன். ஆ ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து வர வர வேண்டும் என்று சொல்லி குருபுத்திரன் நாங்க பேர் வச்சோம்.
ஆ ஓ, ரெண்டு பேர்த்துக்கு பேரு ஒட்டுக்கா சேர்ந்து வரணும்.
ஆமா ஆமா, அப்படி பேர் வச்சு எந்த ஒரு குறை இல்லாம நாங்க செய்யக்கூடிய வேலையெல்லாம் இப்ப என்னுடைய மகன் செய்து கொண்டு வருகிறான்.
குருபுத்திரன். சரி. ஆ அப்படியா?
நாடு விட்டு நாடு, நகரம் விட்டு வைரம், வைடூரியம், புஷ்பராகம், நீலம், கோமேதகம் என்று சொல்லக்கூடிய பவளம் முதல் கொண்டு முத்து, வைரம், வைடூரியம் எல்லாம் போய் வியாபாரம் பண்ணிட்டு வருது.
ஆ ஆ வியாபாரத்தை பயம் பண்றான்.
வெளிநாட்டுல போய், ஆமா வெளிநாட்டுல போய் வாங்கிட்டு வருது.
ஆ ஆ சரி
மறுபடியும் இங்க வியாபாரம் பண்றது, இங்க இருக்கிற பொன் பொருளை கொண்டு போய் அங்க வியாபாரம் பண்றது.
சரி.
இது மாதிரி வணிகம் செய்யக்கூடிய செட்டியார்கள்.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் என்னுடைய மகனுக்கு கல்யாணம் செய்து வச்சுட்டேன்.
ஆ கல்யாணம் பண்ணிட்டியா?
என்னுடைய மருமகள் பேரோ குணவதி.
ஓஹோ.
ஆமா, என்னுடைய மருமகள் குணவதி பேரு.
ஆ ஆ ஆ யாரு
அப்படி இருப்பினும் அது யார் தெரியுமா? என் கூட பிறந்த அண்ணன் மக.
யாரு? மருமவளா?
ஆமா, அதாவது வந்து அடுத்தவங்களை கொண்டு வந்து வச்சோம்னா ஏதாவது நம்மளுடைய அத்தை கண்ணு தெரியாத அத்தை மகளை கவனிச்சுக்க மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம கூட பிறந்த அண்ணன் இருக்காருல்ல, அண்ணன் மகளையே கொண்டு வந்து நம்ம மகனை கட்டி வச்சா கடைசி காலத்துல அத்தை மாமனும் ஒரு பாசம் இருக்குமில்ல, அதனால வந்து பாத்துக்குவான்னு சொல்லி அவளை கல்யாணம் பண்ணி வச்சேன்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ இருக்கும். ஆ யாரு? மருமக கொணக்கூதி.
ஏய் குணவதி, குணவதியை கல்யாணம் பண்ணி வச்சு நான் நினைச்ச மாதிரி விட ரெண்டு மடங்குடாப்பா.
ஆ குணவதி. சரி. ஆ பார்த்துக்காவ,
ஆமா, நான் நினைச்சதை விட ரெண்டு மடங்கு என்ன பாத்துக்கிறா.
உன்னை பார்த்துக்கிறா.
ஆமா, காலையில எட்டு மணிக்கு இட்லி தோசை சாப் இட்லி தோசை கொடுத்துருவா சாப்பிட்றதுக்கு, பூரியோட சேர்த்து.
ஆ ஆ பார்த்துக்காவ.
ஆமா, காலையில எட்டு மணிக்கு இட்லி இல்லைன்னா தோசை பூரி மூணு கொடுத்துருவா.
ஆ
ஒரு பத்து பதினோரு மணி வாக்குல மறுபடியும் ஒரு ஆப்பிள் ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு.
ஆ ஆ ஆ வாரா.
ஆமா, மத்தியானம் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் மத்தியானம் சாப்பாடு, கறி குழம்பு ரசத்தோட.
ஆ ஆ ஆ அட கண்டார ஒளி. ஆ அட கண்டார ஒழுத.
ஏய் தயிர் மோர் ரசத்தோட சேர்த்து மத்தியானம் சாப்பாடு ஃபுல்லா கொடுத்துருவான்.
ஆ ஆ
மறுபடியும் நாலு அஞ்சு மணிக்கு ஒரு நாலஞ்சு மணிக்கு மறுபடியும் காபி டீ ஹார்லிக்ஸ்.
மறுபடியும் காலையில வாகலாகும்படி.
ஆமா ஆமா, ஏய்
ஆ ஒரு ஆச்சரியம். ஆ
காப்பி டீ ஹார்லிக்ஸ் அஞ்சு மணிக்கு கொடுத்துருவான், அதையும் குடிச்சிருவோம்.
ஆ ஆ ஆ
மறுபடியும் இரவு நேர சாப்பாடு, மறுபடியும் இட்லி தோசை உப்புமா.
வர்றா.
ஆமா, தோசை ஆம்லேட் ஆப்பாயில் மறுபடியும் ஏழு மணிக்கு.
ஆ ஆ அருமை அம்மத்துக்கு. ஆ
எங்கடா?
இல்ல உங்க அம்மா தங்கம் கொடுத்து வச்ச நீ.
ஆமா, அப்படி கொடுத்து கொடுத்து எந்த ஒரு குறையில்லாம என் மருமக பாத்துக்கிறப்பா.
ஆ ஆ அப்படியா?
பார்த்தாலே தெரியுமே, எனக்கு குறை இருக்கிற பொம்பளை மாதிரியே தெரியுது.
சேச்சே, அரியா பா புள்ள மாதிரி தான் இருக்கிற.
என்னடா பண்றது?
எனக்கே நினப்பெடுக்குது உன்னை பார்த்தா.
கொள்ளக்காரங்க கூட எடுக்குது அஞ்சரை மணி ஆனா.
அந்த காலத்துல நான் அப்படி நடந்து வந்தேன்னா அப்படியே பத்து மணி மாதிரி இருப்பேன் நானாமா எங்க அப்பா.
ஆ பத்து மணிக்கு பத்து மணிக்கு வருவியா?
பத்து மணியா? ஏமா இப்ப பத்து மணியா?
ஏய் செவடா, பத்து மணின்னா இப்ப பத்து மணி இல்ல, அந்த சினிமா நடிகை பத்து மணி மாதிரி இருப்பேனாமா.
ஓ ஆ அடா அந்த பத்து மணி பத்து மணி அது மாதிரி இருப்பியா?
ஆமா, உம் அப்படியெல்லாம் செட்ல சொல்லிக்கிறாங்க.
ஆ
இப்படி நீ சொன்னதுனால தான் அந்த அம்மா போய் சேர்ந்துருச்சாயா.
அப்படியா? அதான் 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 அதான். ஆ
சரி, அதனால என் புருஷனை சந்திக்கலாம்.
அப்ப நீ பிறக்கவும் தான் நம்ம போயிடுச்சா?
ஏய் சரி, அதனால என் மன்னவரை சந்திக்க வேண்டும்.
ஆ எங்க இருக்கிறாரு?
போலாமா? வா போலாம்.
அந்த கிழவன் வேற எங்க இருக்கிறாரு தெரியல. ஓ தாத்தா தாத்தா
அதான்.
ஏய் கோபாலு.
அட நீயா?